தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. ஒரு 5 ரூபாய் நாணயத்தை வச்சு உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ண முடியும்னு சொன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, இந்த 5 ரூபாய் நாணய பரிகாரம் நீங்க செய்யும் பொழுது உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலுமே அது சரியாகும் அப்படின்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லைங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தனுசு ராசி உங்களுக்கு கிரக அமைப்புகள் நிறைய சொல்லலாம், உங்களுடைய பிரச்சனைகளை பத்தி நிறைய சொல்லலாங்க. இப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில பல்வேறு சோதனைகள் வந்துகிட்டு இருக்கலாம். அதுக்கு ஏதாவது பரிகாரம் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சீங்கன்னா இப்போ நம்ம சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை செய்யும் பொழுது 100% உங்களுக்கு தீர்வு உறுதி. முதல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா 3 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. அதை நல்ல தண்ணியில கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த பரிகாரம் நீங்க கோவில்ல போய் பண்ணணும்னு அவசியம் இல்லை, நீங்க வீட்லயே செய்யலாம். ஆனா இதற்கு பூஜை அறையா இருந்தா ரொம்ப ரொம்ப பெஸ்ட். இப்போ நீங்க வந்து பேச்சுலரா இருக்கீங்க அப்படின்னா ஒரு போட்டோ வச்சுட்டு கூட நீங்க உங்களுக்கு பிடிச்ச சாமி போட்டோ வச்சுட்டு கூட இந்த பரிகாரம் நீங்க பண்ணலாம். முதல்ல நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த 3 5 ரூபாய் நாணயத்தையும் 3 துணிகள், அதாவது மஞ்சள் துணியே ஒரு வெள்ளை துணியை மஞ்சள்ல நனைச்சி எடுத்துக்கோங்க. இது கிடைக்கல அப்படின்னா மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்க ஒரு நாணயத்தை முடிச்சு போடுற அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க. முன்காலத்துல நம்மளுடைய பெரியோர்கள் எல்லாமே இந்த பரிகாரத்தை செஞ்சிருப்பாங்க. ஆனா இப்போ வர காலகட்டத்துல எல்லாமே மறந்துட்டு போயிடுறாங்க. நீங்க வந்து இந்த தனுசு ராசியில பிறந்திருக்கீங்க அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னா முதல் 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துக்கோங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இப்போ நீங்க முதல்ல என்ன செய்யணும் அப்படின்னா ஒரு ஆணாக இருக்கும் பொழுது உங்களுடைய குலதெய்வத்தை நினைத்துக்கிட்டு முதல் 5 ரூபாய் நாணயத்தை மஞ்சள் துணியில எடுத்து வச்சுக்கோங்க. எவ்வளவு முடிச்சு போடணும் அப்படின்றது கணக்கு கிடையாது, எந்த நேரம் அப்படிங்கிறது கணக்கு கிடையாது. பெண்ணாக இருக்கும் பொழுது தந்தை வழி குலதெய்வம், தாய் வழி குலதெய்வம், அதே மாதிரி கணவன் வழி குலதெய்வம், 3 குலதெய்வத்தையும் நினைச்சுக்கோங்க. சோ தனுசு ராசிக்காரங்க என்ன வேண்டிக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா முதல் 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கும் பொழுது உங்க வாழ்க்கையில பண பிரச்சனை ஏற்படவே கூடாதுன்னு வேண்டிக்கோங்க. ஏன்னா 2024ல பண பிரச்சனையால அதிகமா பாதிக்கப்பட்ட ராசி எதுனா இந்த தனுசு ராசியா தான் இருக்கும். காரணம், உங்களுடைய 6ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய ரணரோக ருத்ரஸ்தானத்துல குரு பகவான் இருந்தாருங்க. அதிகமாக எதிரிகள் உருவாகி இருப்பாங்க. மனசு திறந்து வலிக்குது அப்படின்னு அழாத குறையா நீங்க வாழ்ந்துட்டு இருக்கீங்க. காரணம், உங்க வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய சில சம்பவங்கள் ஏற்பட்டிருக்கும். வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா நீங்க நிம்மதியா இல்லை அப்படின்றத ஒரே நிமிஷத்துல பணம் சொல்லிடும். இந்த பணத்தின் அருமையும் பணத்தால் உங்களை சுற்றி இருக்கக்கூடியவங்களோட உங்களுக்கு லேட்டா தான் தெரிஞ்சிருக்கும். இந்த பணம் சம்மந்தப்பட்ட கொடுக்கல் வாங்கல், ஒரு இஎம்ஐ கட்ட முடியல, பணம் அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய கஷ்டம் அப்படின்றத நீங்க ஆழமா அனுபவிச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையில இருந்து வெளிவரணும், அந்த பிரச்சனை முழுமையா சரியாகணும்னு சொல்லிட்டு குல தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு முதல் 5 ரூபாய் நாணயத்தை ஒவ்வொரு தனுசு ராசி அன்பர்களும் மாதத்தின் முதல் தேய்பிறை வியாழக்கிழமையில முடிஞ்சு வைக்கணும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, முதல் 5 ரூபாய் நாணயத்தை குலதெய்வத்தை நினைச்சுக்கிட்டு மாதத்தின் முதல் வியாழக்கிழமை, அதுவும் தேய்பிறை வியாழக்கிழமையில் எந்த நேரத்திலும் முடிந்து வைக்கலாம். வாய்ப்பு இருந்தா குரு ஓரையில முடிஞ்சு வைங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ ரெண்டாவது 5 ரூபாய் நாணயம். இந்த நாணயம் எதற்கு அப்படின்னா, அதாவது உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், 6ஆம் இடத்துல குரு இருக்கும் பொழுதும் சரி, உங்களுடைய 4ஆம் இடம் சுகஸ்தானத்துல உங்களுக்கு ராகு இருக்கும் பொழுதும் சரி, 10ஆம் இடத்துல கேது இருக்கும் போதும் சரி, உடல் சம்பந்தமான பிரச்சனைகள் நிறைய வந்திருக்கும். இப்போ உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனியும் தொடர போகுது. ஸோ இதுக்கெல்லாம் ஒரு தீர்வு வரணும் அப்படின்னும் பொழுது வருமுன் காப்பது சிறந்தது அப்படின்றது, எந்த விதமான பிரச்சனைகளும் ஏற்படக்கூடாது அப்படின்றதுக்காக நீங்க செய்ய வேண்டிய ரெண்டாவது 5 ரூபாய் நாணயம் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி மஞ்சள் துணியில முடிந்து வைங்க. உங்களுக்கு பிடித்த இஷ்ட தெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இங்க இஷ்ட தெய்வம் அப்படிங்கிறது யாராக வேண்டுமானாலும் இருக்கலாம். சாய்பாபாவா இருக்கலாம், குரு வழிபாடு செய்யக்கூடிய சித்தர்கள், ஆழ்வார்கள், நாயன்மார்கள், இல்ல ஆண் தெய்வம், பெண் தெய்வம், விநாயகர், முருகன் பிடிக்குமா முருகனை வழிபாடுங்க. தனுசு ராசி அன்பர்கள், அதாவது மயிலாடுதுறையில மயூரநாதர் இருக்காரு, அவரை கூட நீங்க வழிபடலாம். யாரை நினைச்சு வழிபடுறீங்க அப்படின்றது முக்கியம் கிடையாது. உங்களுக்கு இஷ்ட தெய்வத்தை நீங்க எடுத்துக்கோங்க, தப்பில்லை. அந்த தெய்வத்தை நினைச்சுக்கிட்டு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். எதற்காகனா உடல்நிலை பிரச்சனை வரக்கூடாது, வீட்டுல மருத்துவ செலவுகள் வரக்கூடாது, வண்டி வாகன விபத்துகள் எனக்கு ஏற்படவே கூடாது, அதே மாதிரி ஆயுள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது, முக்கியமா குழந்தை பாக்கியம் வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கைகளை நீங்க மனதுல நிறுத்தி இந்த 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இது எப்பொழுது முடிந்து வைக்கணும் அப்படின்னா, தனுசு ராசிக்காரர்கள் சனிக்கிழமை, மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை, அது தேய்பிரியா இருந்தாலும் வளர்பிறையா இருந்தாலுமே மாசத்தின் இரண்டாவது சனிக்கிழமை இந்த 5 ரூபாய் நாணயத்தை நீங்க முடிஞ்சு வைக்கணும். ஒரு மாசம் முடியல அப்படின்னா அடுத்த மாசம் கூட நீங்க செய்யுங்க. இதை வந்து ஒரு ஆர்டரா தான் செய்யணும் அப்படின்ற எந்த அவசியமும் கிடையாது. இப்போ நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய கோரிக்கையெல்லாம் சரியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இரண்டாவது 5 ரூபாய் நாணயத்தை மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது ஆங்கில மாதம் கிடையாது, தமிழ் மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை. நீங்க அதாவது ஜனவரி பிப்ரவரி எடுத்துக்காதீங்க, இந்த சித்திரை வைகாசி வரும் பாத்தீங்களா, அந்த மாதத்துல நீங்க இரண்டாவது சனிக்கிழமையில இரண்டாவது 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். அடுத்தது மூன்றாவது 5 ரூபாய் நாணயம். இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது, விசேஷமானது. முக்கியமா இந்த இடத்துலதான் நீங்க முக்கியமா கவனிக்கணும். ஒரு சைடு பண பிரச்சனை, அது உங்கள் தவறா இருக்கலாம், இல்ல குடும்பத்தின் தவறா இருக்கலாம். ரெண்டாவது உங்களுடைய சுய தேவைகள், அதுக்காக வேண்டிக்கோங்க. மூன்றாவது விஷயம் அப்படின்னா, இந்த தனுசு ராசி அன்பர்களுக்குன்னு பர்சனலா ஒரு ஆசை, அதாவது தனிப்பட்ட ஒரு ஆசை இருக்கலாம். ஒரு சில தனுசு ராசி அன்பர்களுக்கு திருமணம் ஆகணும் அப்படின்னு ஆசை இருக்கும். ஒரு சிலருக்கு பாத்தீங்கன்னா வேலையே கிடைக்கல, வேலையில இருப்போமா, வேலையை விட்டு வெளியே வந்துருமா, வெளிநாடு வாழ்க்கை நம்மளுக்கு பயமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கூட ஒரு பயம் மனசுல இருக்கணும். இல்ல குழந்தை பிறக்கணும், இல்ல வந்து அரியர் நிறைய இருக்கு. ஒரு சில நேரத்துல நம்ம வாழலாமா வேணாமா அப்படின்ற மன கஷ்டத்துல இருப்பாங்க. தவறான முடிவு எடுக்கலாமா அப்படின்ற சூழ்நிலையில இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வெளியே சொல்ல முடியாத ஒரு ஆசைகள், ஏக்கங்கள், பிரச்சனைகள் எல்லாமே இருக்கும். இன்னமும் வெளிப்படையா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய ஒரு சீக்ரெட், யார்கிட்டயுமே சொல்லவே முடியாத ஒரு விஷயம், அந்த விஷயம் நியாயமாக நடக்கணும், சீக்கிரமா நடக்கணும்னு சொல்லிட்டு வேண்டிக்கோங்க. மூன்றாவது 5 ரூபாய் நாணயத்தை உங்களுடைய மனசுல இருக்கக்கூடிய கோரிக்கையை நினைத்துக்கிட்டு நீங்க எப்போ முடிந்து வைக்கணும் அப்படின்னா, அதாவது தமிழ் மாதத்துல வரக்கூடிய கடைசி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒரு தமிழ் மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை நீங்க சாயந்தரம் 6 மணிக்கு மேல் நீங்க முடிந்து வைங்க. இப்போ தமிழ் மாதத்துல இறுதி ஞாயிற்றுக்கிழமையில சாயந்தரம் 6 மணிக்கு மேல நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா இந்த மூன்றாவது 5 ரூபாய் நாணயத்தை முடிஞ்சு வைக்கணும். இந்த நாணயத்தை முடிஞ்சு வைக்க என்னென்ன எக்ஸ்ட்ரா விஷயம் அப்படின்னா, ஒரு சாமி போட்டோ இருந்தா போதும். இல்ல என்னால முடியல, நான் ஒரு ரூம்ல பேச்சுலரா இருக்கேன் அப்படின்னா போன்ல கூட ஒரு சாமி போட்டோவை எடுத்து வச்சுட்டு நீங்க இந்த நாணயத்தை முடிஞ்சு வைங்க. இந்த விஷயத்தை இன்னும் சிறப்பாக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரொம்ப மனதில் நினைத்து என்ன வழிபடுறீங்களோ இந்த விஷயம்தான் ரொம்ப ஒரு முழுமையான மனதோடு வழிபாடு பண்ணும் பொழுது கண்டிப்பா ஒரு நல்ல மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இதுல எந்த வித சந்தேகமும் இல்லைங்க. இந்த கோரிக்கையெல்லாம் நடந்த பிறகு நீங்க 5 ரூபாய் நாணயத்தை எடுத்துட்டு போயிட்டு கோவில் உண்டியல்ல போட்டுருங்க. இல்ல நான் அதுக்கு மேலேயும் போடலாம், 5 ரூபாய் தான் முடிந்து வைக்கணும்னு அவசியம் இல்லை. உங்களால முடிந்தது 1 ரூபாய் கூட முடிந்து வைக்கலாம். வேண்டுதல் முடிஞ்சதுக்கு அப்புறம் உண்டியல் எடுத்துட்டு போய் போடும் பொழுது 51 ரூபாவோ 101 ரூபாவோ போட்டுடலாங்க. இதுதாங்க முழுமையான பரிகாரம். இந்த பதிவு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.